மாநில தலைவர் சேம நாராயணன். தமிழகத்தில் வாழுகின்ற மண்பாண்ட தொழிலாளர்கள் நாற்பது லட்சம் பேர் வாழுகின்றார்கள். இந்திய அளவிலே பன்னெண்டு கோடி பேர் வாழுகின்றார்கள். அனைத்து மாநிலங்களிலும் இருக்கின்ற மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு பல்வேறு பட்ட பெயர்கள் உண்டு. தமிழகத்திலே குலாளர்கள், ஆந்திராவிலே குமரவால், கேரளாவிலே வேளார், அதே போன்று கர்நாடகாவிலே குலா குலாலா, இப்படி மாநிலத்திற்கு மாநிலம் வேறுபட்டிருக்கின்ற இந்த மொழி வட மாநிலங்களே பிரஜாபதி என்று அழைக்கப்படுகின்றார்கள். இந்தியாவிலே பன்னெண்டு கோடி பேர் வாழுகின்றார்கள். ஆனால் இவர்கள் நேற்று இன்றோ இடைப்பட்ட காலத்தில் வந்து சேர்ந்தவர்கள் அல்ல. கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே முன் தோன்றிய மூத்த குடிகளிலே ஒரு குடி. அதாவது முதலிலே தோன்றியவர் விவசாயி, இரண்டாவதாக மீனவர், மூன்றாவதாக தோன்றியவர் அந்த காய்கறிகளையும் மீன்களையும் சுட்டு சாப்பிட்டவர்களுக்கு பாறையின் மீதும் சிக்குமுக்கு கல்லை வைத்தும் சுட்டு சாப்பிட்டவர்களுக்கு சுவையான உணவை உண்ண வேண்டும் என்று விரும்புகின்ற போது அப்பவே ஒரு மண்பாண்ட தொழிலாளி ஏற்பட்டு விட்டார். அந்த மண்பாண்ட தொழிலாளி ஏற்பட்ட பிறகுதான் சுவையான உணவுகளை சமைத்து சுவைத்து சாப்பிட பழகி கொண்டார்கள். இப்படி ஆரோக்கியத்திற்கு வித்திட்டவர்கள், நவநாகரிகத்திற்கு வித்திட்டவர்கள் தான் இந்த மண்பாண்ட தொழிலாளர்கள். ஆதி காலத்திலே சூரிய ஒளியை தவிர மின்சாரம் கிடையாது. ஆக இரவு நேரத்தில் ஒளி வேண்டும் என்று சொன்னால் அந்த மண்பாண்ட தொழிலாளர் செய்கின்ற அகல் விளக்கின் மூலமாக உலகுக்கு ஒளியை காண்பித்தவர்கள் இந்த குலாளர்கள் தான். இப்படி வாழையடி வாழையாக இந்த சமுதாய மக்களுடைய நாகரிக வளர்ச்சிக்கு வித்திட்டவர்கள் மண்பாண்ட தொழில் செய்கின்ற குலால சமூக மக்கள் தான். ஆகவே இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் இன்றைக்கு மிகப்பெரிய பள்ளத்தாக்கிலே போய் சென்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கேரளாவில் இருந்து வந்த பிரமுகர்களும் ஆந்திரா, கர்நாடகா போன்ற பல்வேறு மாநிலத்தில் வந்த பிரதிகள் எல்லாம் கூட பேசினார்கள். மத்திய அரசு அறிவித்திருக்கின்ற இந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டத்தின் மூலமாக வழங்கப்படுகிற நிதி ஆதாரத்தை பற்றி சொல்லியிருக்கின்றார்கள். அந்த நிதி ஆதாரம் போதுமா என்று சொன்னால் போதாது. காரணம், நாடு பூராவிலும் பரவியிருக்கின்ற அந்த தொழிலாளர்களுக்கு ஆங்காங்கு தொழில் பூர்த்தி பயிற்சி கூடங்களை கட்டித்தர வேண்டும். ஆங்காங்கு அவருக்கு பயிற்சி பயிற்சியாளர்களை வைத்துக் கொண்டு பயிற்சி அளிக்க வேண்டும். இந்த மண்பாண்ட தொழில் என்பது சாதாரணமான தொழிலாக அல்ல. இயற்கையாகவே அது மண்ணிலே அவர் பழகப்பட்டு வாழ்ந்து வருவார். ஆக மண்ணினுடைய மகத்துவத்தை பல்வேறு வகையில சார்ந்து சொல்லலாம். இன்றைக்கு எல்ஐசி இன்சூரன்ஸ் சொல்றாங்களே, அது கூட ஆதி காலத்திலே மண்பாண்ட தொழிலாளி அங்கே அவன் வந்து உண்டியல் செய்து தந்தான். அந்த உண்டியலிலே தாத்தா பாட்டி அப்பா அம்மா கொடுக்கின்ற காசுகளை சேமித்து வைப்பார்கள். மாத கடைசியான இருபத்தஞ்சு தேதிக்கு பிறகு அதில் காசை கேட்டால் செலவுக்கு சில்லறை இல்லை என்று சொல்லி கஷ்டப்படுகின்ற அந்த இரு அந்த அஞ்சு நாள் இருபத்தஞ்சு தேதிக்கு மேலே பண கஷ்டம் ஏற்பட்டுவிடும். அவர்களுக்கு அந்த உண்டியிலிருந்து காசுகள் எடுத்து தருவார்கள். அதிலே காய்கறிகள், பால் போன்ற சிறு சிறு செலவுக்கு அது பணம் பயன்படும். இப்படிதான் உண்டியல் மூலமாகத்தான் காசு சேமித்தார்கள். அதுதான் இன்றைக்கு எல்ஐசி. அப்படிதான் இன்றைக்கு இந்திய உலகிலே அன்றைக்கெல்லாம் கல் தோன்றவில்லை, மண் தோன்றவில்லை, கல் தோன்றவில்லை, மரங்கள் தோன்றவில்லை. ஆனால் களிமண்ணால் வேதான் தெய்வ திருவுருவங்களை வடி வடிவமைத்தார்கள். களிமண்ணாலே ஆலயம் கட்டி வழிபட்டார்கள். இப்படிப்பட்ட பழம் வாய்ந்த இந்த மண்பாண்டோட வளர்ச்சி இன்றைக்கு பெரிய வளர்ச்சி ஒன்றும் இல்லை. ஆகவே எங்களுக்கு சமூக நீதி கிடைக்கவில்லை. எங்களுடைய சமுதாய மக்கள் கல்வி அறிவிலே பெரிய அளவில் ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற உயர்கல்வி பெற முடியவில்லை. அந்த மக்களுக்கு உயர்கல்வி த தருவதற்கு சிறப்பு கவனத்தை மத்திய மாநில அரசுகள் எடுக்க வேண்டும். மண்பாண்டு தொழில் செய்கின்ற சமூக மக்களுக்கு மழைக்கால நிவாரண நிதியாக ஐந்தாயிரம் ரூபாய் தந்து வருகின்றார்கள். அதனை பத்தாயிரம் ரூபாய் தர வேண்டும் என்ற கோரிக்கை நாங்கள் வைத்திருக்கின்றோம். அதே போன்று பொங்கல் திருநாளிலே அரிசி, பருப்பு, கரும்புகள் எல்லாம் இலவசமாக வழங்குகின்றார்கள். அவருக்கு வேண்டிய சேலை வேட்டிகள்லாம் வழங்குகிறார்கள். அதோடு சேர்த்து ஒரு பானையும் ஒரு அடுப்பும் இலவசமாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கின்றோம். இதனை அரசு கவனித்து எங்களுக்கு வேண்டிய பொருளாதார வசதிகள் மேம்படுத்துவதற்காகவும் நலிந்து மண்பாண்ட தொழிலை மேலும் பாதுகாக்கின்ற வகையிலே செய்ய வேண்டும். அது நலிந்து வருகின்ற மண்பாண்ட தொழில் நாளடைவிலே அது மறைந்து போய்விடும் போல் தெரிகின்றது. ஏன் என்று சொன்னால் உலகப் பொருள் என்று வந்துவிட்டது. ஆகவே தான் இன்றைக்கு மண்பாண்ட தொழிலுக்கென்று தயிர் தனி பயிற்சி கல்லூரிகளை மாவட்டத்தோடு உருவாக்க வேண்டும். படித்து வருகின்ற இளைஞர்களுக்கு அந்த வாய்ப்புகளை உருவாக்கி தர வேண்டும். அப்படிப்பட்ட பொருளாதார நிலை ஏற்பட வேண்டும். இன்றைக்கு பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள் எல்லாம் தனியாருக்கு தாரை வார்த்து தருகிறார்கள். அது போன்ற நிலை இல்லாமல் இந்திய அரசே அத்தனை தொழிற்சாலைகளை மேற்கொண்டு காட்டி இன்றைய தொழில்துறையிலே வளர்ந்து வர வேண்டுமே தவிர தனியாருக்கு தொழில்துறையை தாரை வார்ப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே இந்தியாவில் இருக்கின்ற இந்துக்களுக்கும் இந்தியாவில் இருக்கின்ற இந்திய மக்களுக்குத்தான் அந்த தொழிற்சாலையிலே உரிமைகள் பெற வேண்டும். தனியாருக்கு அதிலே தாரை பார்க்கக்கூடாது, வெளிநாட்டிற்கு அதை தாரை பார்க்கக்கூடாது. அந்த அடிப்படையிலே ஒரு தேசிய மயமான ஒரு நிலை நிலைப்பாட்டை இந்திய அரசு மேற்கொள்ள வேண்டும். தமிழக அரசும் இது போன்ற சிறுபான்மை இது போன்ற கைத்தொழில் செய்கின்ற சமூக மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்து பாதுகாப்பு அளித்தல் வேண்டும் என்ற இந்த ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா நிகழ்ச்சியின் மூலமாக இன்றைக்கு இந்த மாவட்டத்துடைய தலைவர் ராஜகோபால் அவர் தலைமையிலே மிக சிறப்பான ஒரு மாநாட்டை இங்கே கூட்டி அவருடைய நிர்வாக பெருமக்கள் அதற்கான எல்லா நிகழ்வுகளையும் வடிவமைத்து தந்திருக்கின்றார்கள். அத்தனை பேருக்கும் பாராட்டும் நன்றியும் வாழ்த்துகளும் கூறிக்கொள்கின்றேன்.